இந்த கடனால ரொம்ப தொல்லைப்படுறேன், கடன் பிரச்சனை எனக்கு நிறைய இருக்கு அப்படிங்கிறவங்க எல்லாம் ஆகஸ்ட் பதினாறு அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்க வழிபாடு பண்ணுகிற போது தேய்பிறை அஷ்டமி விரதத்தையும் நாம் எடுத்துக்கொண்ட பலனும் நமக்கு கிடைக்கும். ஒரு ரெட்டிப்பு பலனாக அந்த நாளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அன்னைக்கு கால பைரவரையும் நாம வழிபாடு பண்ணலாம், முருகப்பெருமானையும் நாம வழிபாடு பண்ணலாம். ஆக அதுல ரெண்டு பலன் இருக்கு. இருபதாம் தேதியோ பதினாறாம் தேதியோ விரதம் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்? அதிகாலையிலேயே உங்களுடைய உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பா பட்னி இருக்கணுமான்னு கேட்டா எப்போதும் நான் சொல்றதுதான், பட்னி இருந்து வழிபட முடிந்தவர்கள் வழிபாடு செய்யலாம். இந்த ஏதோ ஒரு முக்கியமான காரணம், எனக்கு கல்யாணம் ஆகியே தீரணும், நிறைய பிரச்சனையில என் கல்யாணம் ஓடிட்டு இருக்கு, குழந்தைக்காக பல ஆண்டுகள் நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், கண்டிப்பா அந்த விரதம் இருந்தா எனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விரதம் இருப்பவர்கள் பட்டினியா இருக்கிறத கடைபிடிச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம்.